ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி அப்படியே நாகப்பட்டினத்துலேருந்து வரும்பொழுது ட்ரெடிஷ்னலான ஒரு ஃபார்ம் கஃபே அப்படின்னு ஒரு கடை திறந்திருக்காங்க. அது முன்பக்கம் ட்ரெடிஷ்னலாக இருந்தனால சரி என்ன பண்ணுறாங்க பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக உள்ளே வந்திருக்கோம். முழுக்க முழுக்க இயற்கை சார்ந்த, அதுவும் பனை மரத்திலிருந்து எடுக்கக்கூடிய நிறைய வகையான உணவுப் பொருட்கள், ஸ்வீட்ஸ் எல்லாம் இங்கே வச்சிருக்கிறாங்க. எனக்கே அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. நானே இது வரைக்கும் பார்க்காத அளவுக்கு இருக்குது இந்த கடை. Really super. இந்த கடையை பற்றி இந்த கடையோட ஓனர் அங்கே இருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ அண்ணங்கிட்ட வந்து கேட்போம், என்ன என்ன பண்ணுறாங்க, இது எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற கேட்போம். அண்ணா வணக்கண்ணே, நீங்கள் தான் ஓனருங்களா?
வணக்கம். ஆ ஆமாங்க.
அண்ணா டீ சூப்பராக இருக்குண்ணே, வாங்கண்ணே, இப்படி வாங்கண்ணே.
நன்றி, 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 நன்றி.
டீ வந்து செம்ம சூப்பர், நல்லா இருக்குது.
ரைட்.
நான் இப்படி ஒரு டீ வந்து சாப்பிட்டதே இல்லை.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
நான் யதார்த்தமாக போனேன், சரி அப்படியே உள்ளே வந்தோம்.
அப்படிங்களா? சரி, சரி.
பார்த்தீங்கன்னா அமேசிங் டீ.
சரி, சரி.
இந்த மாதிரி டீ சாப்பிட்டதே இல்லை.
ரைட்டு. சந்தோஷம், சந்தோஷம்.
ஃபார்ம் காஃபின்னு போட்டு உள்ளே வந்த அப்புறம் தான் படித்தேன். உங்கள் கடையில் உள்ள இந்த இதெல்லாம் படிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியுது.
சரி, சரி.
ஆக்சுவலி வந்துட்டு இது வந்து என்ன கடை, எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க, எப்படி போய்கிட்டு இருக்குண்ணே?
அதாவது சொல்ல போனாக்கா வந்து மிக மிக அருமையாக சிறப்பாக போயிட்டுருக்கு சார்.
Super super super.
ஏன்னா, இதுக்கு முன்னாடி வந்து ஒரு 6 மாசம் டீ கடையா இருந்துச்சு.
ஆ ம்
அப்புறம் நண்பர் மூலியமா வந்து மறுபடியும் நெருங்கி
ஓ, சாதாரண டீ கடையாக வச்சுருந்து இப்போ வந்து இந்த ஃபார்ம் காஃபியோடைய ப்ராடக்ட் வந்து அப்டேட் பண்ணியிருக்கீங்க.
அப்டேட் பண்ணிட்டுருக்கேன்.
Super super super. ஆ
அதாவது பெரும் மகிழ்ச்சியா இருக்குது. ஏன்னா முன்னாடிலாம் வந்துட்டு ரொம்ப கம்மியாக போயிடுச்சு. இப்போ குறைஞ்சது பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு 4,000 ரூ. 4 ரூ. 5 ரூபா கிடைக்கிற அளவுக்கு இருக்கு.
உண்மையாகவே டேஸ்ட்டுங்க. ஒரு தடவை இந்த டீயை யாராவது குடித்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து திரும்பி வருவாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்குது. ஆக்சுவலி நீங்கள் முன்னாடி டீ கடை வச்சுருந்தேன்னு சொன்னீங்க, ஒரு செட்டப் இருந்திருக்கும்.
சரி.
இப்போ இந்த ஃபார்ம் காஃபியை திரும்ப அப்டேட் பண்ணியிருக்கீங்க.
சரி.
இல்லை நிறையா மாற்றம் இருக்குது, நிறைய பேர் வராங்க, உங்கள் பிஸ்னஸ் இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணீங்கண்ணே?
ஒன்றும் இல்லை, ஒரு 1.5 லட்ச ரூபா தான்.
ஓ, உங்கள் கடையிலேருந்து நீங்கள் 1.5 lakhs மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், அவ்வளோதான் பண்ணியிருக்கேன். அதுக்கான பொருள்லாம் அவங்க எல்லாம் பண்ணி கொடுத்துட்றாங்க.
ஓ, இதில் எல்லாம் இந்த செட்டப் எல்லாமே அவங்க பண்ணி கொடுத்துட்டாங்க.
எல்லாமே அவங்களே அந்த பணத்துக்கான இது ஏ டு எல்லாத்தையும் கொடுத்துட்றாங்க.
இன்க்ளூடு ப்ராடக்ட், அந்த ப்ராடக்ட் எல்லாமே அவங்க கொடுத்துருங்களா?
ஏ டு இசட் கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு அவங்க வந்து எல்லாமே நமக்கு சொல்லிக் கொடுத்துறாங்க, இப்படி இப்படி பண்ணுங்கன்ட்டு. அருமையாக போயிட்டுருக்கு.
இவ்வளோ ப்ராடக்ட்டும் கொடுத்து ஒரு கடையை எப்படி ரன் பண்ணணும் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து பின்னாடி இருந்து கைட் பண்ணுறாங்க ஃபார்ம் காப்பி, சரிங்களா?
ஆமாம், ஆமாம்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ ப்ராஃபிட் பார்க்கலாம்?
ஒரு நாளைக்கு நான் பார்த்தேன்னா, முன்னாடிலாம் வந்துட்டு ஒரு 500, 1000 பக்கத்தில் ரொம்ப சிரமமாக இருந்துச்சு.
Super super.
இப்போல்லாம் நார்மலாக ஒரு 3000, 4000 கிடைக்கிது.
Oh very good profit, சரிங்களா?
ஆமாம்,
பாருங்க, 1.5 lakhs வந்து அண்ணன் வந்துட்டு இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஒட்டுமொத்த பொருள் உங்களுக்கு எந்த டென்ஷனுமே கிடையாது.
ஆமாம்.
எல்லா பொருளுமே வந்து கொடுத்துட்றாங்க, ஸ்வீட்ஸ் கொடுத்துருக்குறாங்க, அதோடைய ப்ராடக்ட் எல்லாமே கொடுத்துட்றாங்க.
கொடுத்துறாங்க.
இது எல்லாத்தையும் விட அவங்க பேக்கில் இருந்து வழி நடத்துறாங்க, எப்படி பண்ணணும் என்ன அப்படிங்கிறத அவங்க வந்து அண்ணனுக்கு வந்து சொல்லி கொடுக்குறாங்க.
நான் சொந்தமாக தான் போடுவேன் டீ.
ஓகே.
இப்போ வந்து என்னால் முடியாமல் இன்னொரு மாஸ்டர் வச்சுட்டேன். அதுக்கு ஆள் வச்சுட்டேன்.
ஓ, ஆள் வச்சுட்டீங்க.
ஏன்னா இப்போ என்னால் ஒரு நாள் பார்க்க முடியல.
இந்த தேத்தாக்குடி பகுதியில் இருக்கிறவங்க, தேத்தாக்குடி, தோப்புத்துறை, வேதாரண்யம் பகுதியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு தடவை இந்த கடைக்கு வாங்க. இந்த கடையோட காஃபியை சாப்பிட்டு பாருங்கள். நான் எப்படி ஃபீல் பண்ணுறேனோ அப்படி தான் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. ரியல்லி அமேசிங், சூப்பராக இருக்குது. டீ சாப்பிட்றதுக்காகவே நம்ம வந்துட்டு இன்னொரு 1 கிலோமீட்டர் இங்கே வந்தால் கூட தவறே கிடையாது. திருப்தியாக இருக்குது. ஒரு கிளாஸ் டீ சாப்பிட்டா திருப்தியாக இருக்குது. அதை விட அண்ணன்கிட்ட அந்த பிஸ்னஸ் மாடல்லாம் கேட்டோம். விருப்பம் இருக்கிறவங்க, பார்க்குறவங்க, விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நான் நம்பர் கொடுக்குறேன், கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்ணன் வந்துட்டு 1.5 lakhs வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டை ஒரு மாதத்துலேயே நீங்கள் எடுத்துடலாம். மேலும் ஏதாவது விவரம் வேணும் அப்படின்னாக்கா அந்த ஃபார்ம் கஃபே வந்துட்டு அங்கே சைடில் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பரையும் வந்துட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அதில் வந்து 1 2 3 பிளான் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த பிளானோட டீட்டெயிலையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். குவாலிட்டியான ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும்போது, இயற்கையான ஒரு உணவை கொடுக்கும்போது அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் வந்து தேடி வருவாங்க. ஸோ நீங்கள் ஷாப் மட்டும் கொடுத்தா போதும், எல்லா மெட்டீரியல் ப்ராடக்ட்டும் உங்களுக்கு கொடுத்து உங்களுக்கு பின்னாடி இருந்து வழி நடத்துகிறாங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.
நன்றி.